தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறை திருவசனம் இரண்டு. எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். மலைகள் விலகினாலும் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. மலைகள் விலகினாலும் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ. தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் பார்த்து கண்ணோக்கி சிறகுகளினால் அரவணைத்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, இயேசு ஆண்டவரே, தூய நல் ஆவியானவரே, உம்மை நாங்கள் நெஞ்சார புகழ்கின்றோம், பாடுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். தூயாதி தூயவரே, ராஜாதி ராஜனே, உம்மை புகழ்ந்து ஏத்துகின்றோம். உயிருள்ளவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. இறைவா, இதோ துதிக்கு பாத்திரர் நீர் தகப்பனே, கனத்திற்கு பாத்திரர் நீர் ஆண்டவரே, மகிமைக்கு பாத்திரர் நீர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இதன் கால்கள் சறுக்கிடும்போது விரைந்து தாங்கும் கிருபையாயிருக்கின்ற உமது அன்பிற்காக நன்றி கூறுகின்றோம். உமது இறக்கைகளின் கீழ் அடைக்கலம் தருகின்ற, மறைவிடம் தருகின்ற தயாளம் நிறைந்தவளாய் இருக்கின்றவருக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர. துன்பம் எம்மை சூழ்ந்த போது நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். நோய்கள் எம்மை தாக்கினாலும் நாங்கள் தகர்ந்து போக மாட்டோம். ஏனெனில் குணம் கொடுத்து காக்கின்ற இறை இரக்கத்தின் தெய்வம் நீர் ஆண்டவர. ஒரு குறையில்லாமல் நடத்துகின்ற உண்மையான இறைவன் நீர் ஆண்டவர. உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, தீ நடுவே நாங்கள் நடந்தாலும் எரிந்து போக மாட்டோம் ஆண்டவர. கடல் நடுவே நாங்கள் நடந்தாலும் மூழ்கி போக மாட்டோம். தீ போன்ற பல்வேறு பிரச்சனைகள் எங்களை தாக்கினாலும் நாங்கள் கலங்க மாட்டோம் ஆண்டவர. கரம் கொடுத்து காக்கின்ற உண்மையான இறைவன் நீர் ஆண்டவர. அழிந்திடாமல் காக்கின்ற மகத்துவம் நிறைந்த இறைவன் நீர் ஆண்டவர. அனைத்திற்காகவும் உமது ஆசீர்வாதத்திற்காகவும் நெஞ்சார உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். இதோ உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான இந்த நாளில, இந்த இரவு கணப்பொழுதில் இன்றைய நாளை முழுவதும் அர்ப்பணித்து ஜெபிக்க நீர் ஏற்படுத்தி கொடுத்த அருமையான தருணத்திற்காக உம்மை நெஞ்சார புகழ்ந்து போற்றுகின்றோம் ஆண்டவரே. இறைவா, உமது திரு இருதயத்திலிருந்து வருகின்ற ஆசிரை நாங்கள் இன்றைய நாளிலே முழுவதுமாக பெற்றோம், நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு வேளையிலும் நீர் எங்களை உமது இறக்கைகளின் கீழ் அரவணைக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். பல்வேறு விதமான தேவைகளோடு தனிப்பட்ட முறையில் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை எல்லாம் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். பச்சிலையோ மருந்தோ உன்னை குணமாக்காது, ஆண்டவருடைய வார்த்தைகள் என் வார்த்தைகளே உன்னை குணமாக்கும் என்று கூறி வாக்கு மாறாத வல்லமையுள்ள ஆண்டவராய் நலமளிக்கும் மருத்துவராய் இருப்பவரே, பல்வேறு விதமான நோயினால் ஆண்டவரே அவதிப்பட்டு உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் வாழ்கின்ற அனைத்து நோயாளர்களையும் மருத்துவமனைகளிலும் குடும்பங்களிலும் இருந்து கொண்டு அவதிப்பட்டு வருகின்றவர்களை உம் திவ்ய கரத்தால் தாங்கும் ஆண்டவரே, சிறப்பாக வழி நடத்தியருளும். இருதய பிரச்சனையினால் இருதய நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களை இதோ உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த உமது திரு இருதய நாளிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது திரு இருதயத்திலிருந்து வந்த அந்த இரத்தமும் தண்ணீரும் எங்களுக்கு புது படைப்பை, புது ஆற்றலை, புது உயிரை கொடுத்து வருகிறது. அதுபோல் அந்த இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் உமது இருதய ஆற்றல் புதுப்பிக்கப்படுவதாக. உமது இருதய ஆற்றலில் இருந்து வருகின்ற அந்த சக்தி அவர்களை நிரப்பி காத்தருள வேண்டுமாய் தாழ்மையோடு உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எளியவரையும் தாழ்மையுள்ளவர்களையும் நீர் கண்ணோக்குகின்றீர் ஆண்டவரே. இதோ உம் பிள்ளைகளாகி எங்களையும் கண்ணோக்கி அருளும், வழி நடத்தி அருளும். உமது கிருபை எங்களை தாங்குவதாக. நீர் எங்களுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொரு நாளும் செய்து வருகின்றீர். இதோ இந்த நாளிலும் கூட எத்தனையோ விதமான நன்மைகளால் எம்மை நிறைவித்தீர், வழி நடத்தினீர். இந்த இரவு நேரத்திலும் உமது கிருபை எங்களுக்கு துணையாயிருக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள ஆண்டவரே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.